Salem A to Z நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ நேரலையில் பார்த்துட்டு இருக்குது குகை மாவட்டம், salem மாவட்டம் குகை பகுதியில் இருக்க அருள்மிகு காளியம்மன் மாரியம்மன் ஆடி பெருந்திருவிழா நிகழ்ச்சி. சாயங்காலத்துலேருந்து ஏராளமான பக்தர்கள் பூமிதி நிகழ்ச்சி, அதாவது குண்டக்குழியில் இறங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு உறுதுணையாக இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா கோயில் சார்பாக இருக்க மக்கள் எல்லாம் உ தீயணைப்பு படை வீரர்கள் மற்றும் காவல்துறை ஆய்வாளர் அலுவலர்கள் எல்லாமே உதவியாக இருக்காங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை இன்ஸ்டாவில் நேரலையில் பார்த்தீங்க, அதுக்கப்புறம் யூடியூப் லைவ்ல வந்திருக்கோம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். இப்போ நீங்கள் நேரலையில் பார்த்துட்டு இருக்கிறது salem மாவட்டம் குகை பகுதியில் இருக்க மாரியம்மன் கோவில் திருவிழா.
அம்மனை பார்த்துட்டே வா, அம்மனை பார்த்துட்டே வா. ஆமா ஆமா தம்பி, வாமா, பொறுமையா வா, பொறுமையா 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 வா, பொறுமையா வா. அம்மா அம்மா சாமி, வாமா தம்பி, ஆமா ஆமா, ஓம் சக்தி வாமா. அம்மா அம்மா, அந்த காளியம்மன் மாரியம்மன் வேண்டிக்குமா? உன் முறையா வரும் பாருமா, உன் முறையா வரும் பாருமா, உன் முறையா வரும் பாருமா, வந்துருச்சு பாப்பா, வந்துருச்சு பாப்பா. அம்மா லட்சுமி பாருமா, அம்மனை பாருமா, நேரா பாருமா, நேரா பாருமா, பொறுமையா இருமா, பொறுமையா இருமா. பாப்பா தம்பி, பாப்பா பாப்பா தம்பி, பதினெட்டு பண்ணமா, நேரா பாரு, நேரா பாரு, நேரா பாரு. பொறுமையா பொறுமையா. ஐயா ஐயா பாரு, ஐயா கையை தட்டுங்க, ஐயா கையை தட்டுங்க, ஐயா கையை தட்டுங்க. பாப்பா பாப்பா, பொறுமையா
ஆனால் உங்களை காமிக்காமையா நேரலையில் நீங்கள் பார்க்கறது salem மாவட்டம் குகை பகுதியில் அமைந்திருக்க ஸ்ரீ காளியம்மன் மாரியம்மன் ஆடி பெருந்திருவிழாவின் பூமிதி திருவிழா நிகழ்ச்சி. இந்த பெரியவங்கெல்லாம் வந்து ரெக்வஸ்ட் பண்ண பண்ணியிருக்காங்க. இவங்க கோயில் சார்பாக திருப்பணிகளை செய்கிறவங்க. நன்றிங்க ஐயா. ஆ நேரலையில் இருக்கிறீங்க, லைவ்ல இருக்கீங்க. ஆமாங்க. Salem A to Z YouTube channel. Ah அங்க ஒரு பக்தருக்கு சாமி வந்துச்சு, அருள் வந்துச்சு.
ஆமா, பதட்டப்படாதீங்க. அதாவது அவரை ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வருவாரு. நீங்க வாங்க, நீங்க அப்படியே அம்மனை வேண்டிட்டு வாங்க. அவரை யாரும் போடாதீங்க, அவருக்கு அருள் வந்துருச்சு. நீங்க நேரம் வாங்க, அம்மனை பார்த்து என்ன அம்மனோட ஒரு கூட வரும். என்ன நீங்க யாரும் வந்து வருத்தப்படாத.
ஹைட்டா இருந்தா அந்த ஆங்கிள் மாறுதுல.
அழுத்தி வந்து தம்பி, இந்த தம்பி சார், இந்த தம்பி சார், ஆ அற்புதமா விளையாடுறாரு. அற்புதம். ஆஹா, தீயா போட்டு இவ்வளவு நேரம் தம்பி அந்த குழந்தைய நல்லா அணைச்சு கொடுத்தோம். தம்பி குழந்தைய நல்லா அணைச்சிட்டு அணைச்சு கொடுத்தோம். ஆ கொடுத்தோம். வாங்க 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 தம்பி, வாங்க வாங்க வாங்க. பதட்டப்படாம வாங்க, பதட்டப்படாம வாங்க. தயவு பாருங்க, குழந்தை என்ன குட்டி வர பாரு, குட்டி பையன். வாங்க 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 தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாப்பா தம்பி, பொறுமையா வா, பொறுமையா வா. எலுமிச்சை மரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, இடுப்புல இருக்கிற எலுமிச்சை மரத்தை கம்மி பண்ணுங்க. தயவு செய்து என்ன இதே உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, யாருக்கா தெரிஞ்ச வந்து கொடுக்கணும். வாங்க வாங்க, பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. ஆமா, பொறுமையா ஓம் சுத்து, ஓம் சுத்து, பிடிப்பா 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 பிடிப்பா. அம்மா பதட்டப்படாம ஆமா, ஒரு வாப்பா தம்பி, வாப்பா தம்பி. ஆ ஆண்டவனே உங்களை வாப்பா வாப்பா வாப்பா, அஞ்சாவது வாப்பா, எல்லாம் அடையாது. வா தம்பி, தம்பி வா. ஆ தம்பி, ஒரு ஒரு ஐந்து நிமிடம், ஒரு அஞ்சு நிமிடம். ஆ குழந்தை பிடிப்பா. ஆறுக்குள்ள ஆறுக்குள்ளமா ஆறுக்குள்ளமா மாரியம்மனே மாரியம்மனே வந்த மாதிரி இருக்கு பாருப்பா. ஆ பொறுமையா பொறுமையா ஆ பொறுமையா பதட்டப்படாம அம்மா, நீ நடக்கிற அந்த அம்மா உன்னை கூட்டிட்டு போற. அம்மா, நீ நடக்காத, அந்த அந்த அம்மா உன்னை கூட்டிக்கிட்டு அந்த இதை காய வச்சுக்கோ. ஆமா பாருங்க, தம்பி நடக்க போற மாதிரி கை தட்டுப்பா, கை தட்டுங்கம்மா. அற்புதமா பண்றாமா. அந்த மாதிரி தான் பொறுமையா வரும் சார். பயமெல்லாம் வாங்க, தயவு செய்து அந்த அம்மா வந்து
லைவுங்கக்கா.
பார்த்து பதட்டப்படாதீங்க. ஆமா, வாமா தம்பி, இந்த மாதிரி இருக்குப்பா, பயமே இருக்காது. பாரு, அந்த அம்மனே வந்து அந்த அம்மனே வர வந்துட்டு அந்த அம்மனே கூட வந்து ஆமா ஆமா தம்பி பாரு, நடந்தே வருவார். தம்பி நடந்தே வருவாரு. தம்பி கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. ஆமா ஆமா, பெருமையா பெருமையா தம்பி, பெருமையா பெருமையா.
தொடர்ந்து நேரலையில் இணைந்திருந்ததுக்கு நன்றி. ராஜ் ராஜகோபால் அவர்கள் ஹாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக சைடு ஹாய் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவருக்கு நம்ம ஹாய் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நம்ம தொடர்ந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறதுனால மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. இங்கே மொபைல் வேறு ஹீட் ஆகிட்டு இருக்குது, வெடிச்சு போகிற சூழ்நிலை. சாம்சங் ஃபோனுங்கிறதால கொஞ்சம் தாங்கிட்டு இருக்கு போல். இந்த சூழ்நிலையும் தாங்கி உங்களுக்காக வீடியோ எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மெசேஜ் வந்து ரிப்ளை பண்ணலன்னு கோவப்படாதீங்க.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை வீடியோ தொகுப்பாக ஷார்ட் வீடியோவாக பார்க்கலாம். இணைந்திருந்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேரலையில் சந்திப்போம். நன்றி மக்களே.
இந்த மாதிரி துணிச்சலான ஆளு. ஆமா. ஆ, நிக்க மாட்டேன். ஆ,